ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
முழு வேதாகமத்திலும் கீழ்ப்படிதலுக்கு சிறந்த மாதிரி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து பிதாவோடு கூட பரலோகத்தில் வீற்றிருந்தாலும் மனுஷர்களை மீட்கும்படிக்கு பூமியிலே தம்மை பலியாக ஒப்பு கொடுக்க வர வேண்டும் என்று பிதா சொன்ன அவருடைய மன விருப்பத்திற்கு தம்மை முழுவதும் அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தவராக பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு வந்தார். பரலோகத்தின் மேன்மையை எல்லாம் நினைக்காமல் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அவை எல்லாவற்றையும் விட்டு அவர் கீழே இறங்கி வந்தார். அவர் தலை சாய்க்க இடமில்லாதவரும் மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டவரும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகித்தவராகவும் இருந்தார். ஆனாலும் பிதாவுக்கு கீழ்ப்படிகின்ற அனுபவத்தை விட்டு அவர் விலகவில்லை. அவர் தச்சனுடைய குமாரன் என்றும் பிசாசுகளின் தலைவனால் பிசாசுகளை துரத்துகிறார் என்றும் யூதர்களால் மிகவும் அற்பமாகவும் இழிவாகவும் பேசப்பட்டார். ஆகிலும் பிதாவுக்கு கீழ்ப்படிகின்ற அவருடைய மன விருப்பத்தை விட்டு அவர் விலகவில்லை. அவர் வாரினால் அடிக்கப்பட்ட போதும் சிலுவையிலே பலியாக வேண்டிய சூழ்நிலை வந்தபோதும் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து இவை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். ஆகவே வேதம் சொல்லுகின்றது, அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ இடங்களில் சில கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சகிக்க மனமற்றவர்களாக நம்முடைய கீழ்ப்படிகின்ற தன்மையை விட்டு நாம் விலகி இருக்கின்றோம். மனுஷர்கள் நமக்கு செய்த தீமைகளை பார்த்தபோது தேவ சித்தம் செய்கின்றதை விட்டு எவ்வளவோ நேரங்கள் விலகி நின்றிருக்கின்றோம். இயேசு ஒரு நாள் கூட ஒரு காரியத்தில் கூட அப்படி நிற்கவே இல்லை. ஆகவே கீழ்ப்படிதலில் முன்மாதிரியாகிய இயேசுவை நோக்கி பார்த்து மரண பரியந்தம் நாமும் பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ நல்ல தீர்மானங்களை எடுப்போம். இயேசு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தினபடியால் பிதாவாகிய தேவன் எல்லாவற்றிற்கு மேலாக அவரை உயர்த்தினார். நாமும் தாழ்மைப்பட்டு கீழ்ப்படிந்திருப்போமானால் உயர்வு தேவனால் நமக்கு உண்டாகும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு மரணபரியந்தம் கீழ்ப்படிந்ததை எங்களுக்கு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு நாங்களும் எங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க நல்ல உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.